பத்திரிகையாளர் திரு பாகியோடைய கருத்தை கேட்டுட்டு நம்ம தொடரலாம். சார் வணக்கம். மக்களவைத் தேர்தல் 2024 பாஜக எதிர்ப்பை முதன்மைப்படுத்துகிறதா திமுக?
வணக்கம். பாஜக எதிர்ப்பை முன்னெடுக்கிறதா அப்படின்னு கேட்கும் போதே பாஜக மீது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது அப்படின்னு தான் பிரதிபலிக்கிறது. இது தேவையா அப்படின்னா தேவையா இல்லையாங்கிறது ஒரு பார்வை. இப்ப யதார்த்தம், they are scared of BJP, DMK is scared of BJP அப்படின்னா பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்கிறதுன்னு மறைமுகமா ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்ல. இது சொன்னவங்க யாரு? சில காலம் முன்பு மாநில முதலமைச்சராக இருக்கிற திரு துரைமுருகசன் அவர்களே என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல பிஜேபி பிசாசு மாதிரி வளர்கிறது அப்படின்னு சொன்னார். ஆகையினால தான் இந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடு தான் பாஜகவை முன்னிலைப்படுத்துகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, திமுக அரசின் மீதான அதிருப்திகள் அதை வந்து சரியா அதிமுக தன் பக்கம் ஈர்ப்பதற்கு அல்லது மடைமாற்றுவதற்கான முயற்சிகளை போதிய அளவு செயல்படலை. அதுதான் முக்கியம். இந்த அடிப்படையில் பார்த்தா நிச்சயமா பாஜக முன்னிலைப்படுத்தி தான் திமுக களம் இறங்கும்.
ஆட்சி மீதான அதிருப்தின்னு சொல்றீங்க, என்ன அதிருப்தி சார் இருக்கு?
ஒருவேளை
எந்த விஷயத்துல அதிருப்தி இருக்குங்கிறீங்க?
இல்லை, எல்லா வகையிலும் இப்ப நீட்டு ஒழிச்சிட்டாங்களா, மதுவிலக்கை அமல்படுத்திட்டாங்களா, நகை கடன்கள் ரத்து பண்ணிட்டாங்களா, இது மாதிரி வாக்குறுதிகள் அள்ளி வீசினாங்க. நான் வந்து ஒரேடியா திமுக அரசுக்கு குறை சொல்லலை, ஆனா ஒரேடியா துதிபாடவும் முடியாது. பல விஷயங்களை அவர் திணறாங்க.
ஏன்னா நீங்க குறிப்பிட்டதுல முக்கிய விஷயம் நீட்டை வந்து ரத்து செய்ய வேண்டியது மத்திய அரசினுடைய பொறுப்பாக இருக்கு.
விலைவாசி கட்டுப்படுத்தார்.
ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார்கள்.
அப்ப ஏன் இவங்க உரிமை சொன்னாங்க கொண்டாடினாங்க, எங்க கையில தான் ரகசியம் இருக்குன்னு?
அது ஒரு
மத்திய அரசு தானே செய்யும். அப்ப மத்திய அரசு கிட்ட போராடுங்க, நீங்க எங்கெங்கயோ போராடுறீங்களே, அது ஒரு பக்கம். ரெண்டாவது சார், விலைவாசி 2 ஆண்டுகளாக பெட்ரோல் டீசல் விலை உயரவில்லை, ஆனால் மதுபானத்தின் விலை அதிகமா அடிக்கடி உயர்கிறது. எல்லாம் அதுக்கு என்ன காரணம்? அப்ப பொருளாதார சிக்கல் இங்க எவ்வளவு இருக்கு? பொருளாதாரத்தை சமாளிக்க முடியாமல் திமுக அரசு திணறுகிறது என்கிற யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ளும்.
சரி
இது திமுக அரசு என்ற என்னுடைய நண்பர்கள் சொல்லுகிறேன்.
சரி, பொருளாதார சிக்கல் ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதில்லை. இப்பொழுது கூட வெள்ள பாதிப்புக்கான நிவாரண நிதியை கேட்டிருக்கோம், 27ஆம் தேதி கடந்த மாதத்தோடு தரேன்னு சொன்னாங்க, இன்னைய வரைக்கும் வரல அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை இருக்கு அப்படிங்கிறாங்க.
இப்ப நாளே நாள் கரெக்ட், அது உண்மைதான், மத்திய அரசு தரல. ஆனா இன்னும் தராம இருக்க போறதில்ல அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். பாஜக ஆளுகிற குஜராத்திலேயே 9,000 கோடி கேட்டு 1,000 கோடி தான் கொடுத்தாங்க. மீதியை அவர்கள் மாநில அரசு தங்களுடைய நிதியிலே சமாளித்துக் கொண்டது. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணாவும் சரி, கலைஞர் கருணாநிதியும் சரி, இருக்கிற நிதியை கொண்டு தமிழ்நாட்டில் நிதி சிக்கல்களை சமாளித்தார்கள் என்பது எல்லாருக்கும் என்னுடைய அன்பு தம்பி சரவணனுக்கு நல்லா தெரியும். அது மாதிரி இப்ப செய்ய முடியாத சூழல் ஏன்? பொருளாதார நிபுணர் குழு நோபல் லாரட்டை வச்சு நடத்தினாங்களே, அவங்க என்ன அறிக்கை கொண்டு வந்தாங்க, என்ன திட்டத்தை செயல்படுத்துறாங்க, இதெல்லாம் கேள்விக்குரிய மக்கள் கேட்பாங்க இல்லையா? மக்களாகிய நாம் கேட்போம் இல்லையா? அதுகளை குறை சொல்லல. இதெல்லாம் ஏன் செய்யல, என்ன தடை உங்களுக்கு, என்ன சிக்கல் அப்படின்ற கேள்வி எழுப்புறோம். இதை ஆத்ம பரிசோதனை செய்ய வேண்டியது திமுக அரசாங்கம்.
சரி, இன்னொரு கருத்தையும் சொன்னீங்க, பாஜகவுடைய வாக்கு வங்கி வளர்ந்திருக்கிறதா நீங்க சொன்னீங்க ஏற்கனவே. அது கூட அந்த ஆட்சியுடைய அதிருப்தியை மடைமாற்றுவதற்கு அதிமுக தவறிவிட்டதுன்னு சொல்றீங்க.
சொல்லியிருக்கேன்.
அப்படி பார்த்தா இன்றைக்கு பாஜகவுடைய தேசிய தலைவர் வந்திருக்கிறார், எத்தனை கட்சிகள் கூட்டணி சேர போட்டி போட்டு இங்க முன்னிற்கின்றன?
இல்ல சார், அது அந்த விஷயத்துல பாஜக தெளிவா இருக்கு. வந்தா வரட்டும், வரலன்னா தனியா இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இதுதான் பாஜகவுடைய மனநிலை. இது இன்னைக்கு நேற்று இல்ல, 1980 எப்போ ஜனதா கட்சியில இருந்து வெளியேற நாள்ல இருந்து
இல்ல அந்த முடிவு தன் கட்சி மீதான நம்பிக்கைன்னு எடுக்கலாமா, இல்ல யாரும் வராதனால அப்படி எடுத்த முடிவா எடுத்துக்கலாமா?
அவங்களோட நேச்சர். நான் பாஜக 1984 தேர்தல்ல ரெண்டே பாராளுமன்றத்துல 2 இடங்களை பெற்ற பாஜக இன்னைக்கு 300 303 வந்திருக்கேன்னா அவங்க
சார் இன்னும் ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறேன். அவங்களுடைய நேச்சர் அப்படி அப்படின்னா ஏன் ஒரு அண்மையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணிக்கான கதவு திறந்தே இருக்குன்னு சொன்னார்?
எஸ் கூட்டணிக்கான கதவு திறந்திருக்கு. இப்ப கூட பிஜேபி நேஷனல் லெவல்ல கூட்டணி இல்லையா? பிஜேபி தலைமையிலான கூட்டணிங்கிறது அவங்க எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டுல அது இப்போது வரல, இப்ப வரல. அது உண்மையில இந்த தேர்தலையும் வராது. இந்த தேர்தலை டிராஸ்டிக்கா பிஜேபி அள்ளிட்டு போகும்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனா வாக்கு சதவீதம், வாக்கு எண்ணிக்கை அவங்க தங்களை அழகா பரிசோதனை, சுய பரிசோதனை செய்து கொள்ள கெட்டிக்கா இருக்கு சார் பிஜேபி. அவங்களுக்கு they are confident. மக்களவை தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்பதுக்கு பல தரவுகளோட உறுதியா இருக்காங்க. தமிழ்நாட்டில் கிடைச்சாலும் கிடைக்காட்டும் கவலை இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் வளர்கிறதா அப்படின்னு பாக்குறாங்க. சின்ன செடி முளைத்து பச்சை இலை விட்டு 2 துளிர் வருதா அப்படின்னு பாக்குறாங்களே தவிர உடனே மரமாகி விஸ்வரூபம் எடுக்கணும்னு அவங்க ஆசைப்படலை. அந்த நம்பிக்கையில நகர்த்து. அப்போ பாஜக தனித்து செயல்பட்டு என்னென்ன எந்த அளவுக்கு முன்னேறும், நாளைக்கு இன்னும் கணிசமா வந்துச்சுன்னா எவனும் தேவையில்லை, நான் தனியா நின்னுப்பேன் அப்படின்னு பாஜக சொல்லக்கூடும். அந்த துணிவு பாஜகவுக்கு உண்டு, மற்ற கட்சிகளுக்கு இருக்கா அப்படின்னு கேள்விதான்.
தொடர்ந்து பேசலாம் சார்.